ரொம்ப மகிழ்ச்சிங்க. அரணம் வந்து இதே மேடையில் நான் நின்று ஒரு வார்த்தை சொன்னேன். இந்த படத்தை வந்து எவ்வளோ சிக்கல் இருக்குது இந்த சினிமாவில், இதை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி நான் நிற்கும் பொழுது ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் தான் இருந்தது, இந்த கதை நல்ல கதை, அதுக்கான உழைப்பை நான் தருவேன் அப்படின்றது. அதை இன்னைக்கு செய்து அது ஒரு 2024ஆம் ஆண்டின் முதல் 25 நாள் வெற்றி படம்ன்றது சாதனை. இனி அதை தவிர்க்க முடியாது. இதை உறக்க சொல்ல வேண்டியிருக்கு, ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா அடுத்த வாரத்தில் வந்த பொங்கல் படங்கள்லாம் நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக, அவங்களும் 25 நாள் கொண்டாட வாய்ப்பு இருக்கு. அப்போ இது காணா போயிடும்ல. அப்போ நம்ம செஞ்சதை நம்ம சொல்ல இன்னைக்கு உறக்க கத்தி நாங்கள் இருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிலையில தான் நம்ம இருக்கோம். மற்றவங்க சொல்கிற இடம் வேற, இன்னைக்கு நம்ம சொல்லிக்கணுன்றதுனால தான் இதை வந்து பதிவே செய்தேன் நான். ஏன்னா இல்லாட்டி இது காணா போயிடும். ஏன்னா நாங்கள் ஜனவரி 5 வந்தோம், அவங்களாம் பொங்கலுக்கு வந்தாங்க. எப்படி அடுத்து 25 சக்ஸஸ் மீட்டு, இப்பயே 3 நாள் 4 நாள் சக்ஸஸ் மீட்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இது அழுத்தமாக சொல்லிடணுன்றக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்போட நோக்கமே. ஏன்னா இது எங்கோ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தயாரிப்பாளருக்கு, ஒரு புது இயக்குனருக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இந்த அரணம் வழங்கும். ஓ, ஜெயிச்சலாம் போல இருக்கு, சாத்தியம்தான் போல இருக்கு, சின்ன படம் பண்ணலாம் போல இருக்கு அப்படின்ற விஷயத்த அது குறித்து நான் விரிவாக பேசுகிறேங்க. ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல கடகடன்னு நான் எல்லாருக்கும் நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிடுறேன். முதல்ல தமிழ் திரைக்கூடத்தை சார்ந்த தயாரிப்பாளர்களுடைய நன்றியை சொல்கிறேன். ஏன்னா வெறும் கதையை மட்டுமே கேட்டு நம்பி அந்த கதையை புரிந்து கொண்டு என்னோடு வந்து கை கோர்த்து நின்ற என்னுடைய தமிழ் திரைக்கூடத்துடைய தயாரிப்பாளர் அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி உங்களுக்கு. அடுத்ததாக என் கூட கை கோர்த்து நின்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேருக்கும், ஏன்னா நிறையா போயிடும், உங்களுக்கு எல்லாரையும் சொல்லணும். இதில் நான் எல்லாரையும் சொன்னதா எடுத்துக்கணும். ஒளிப்பதிவாளர் ஆரம்பித்து, படத்தொகுப்பாளர் ஆரம்பித்து, இசையமைப்பாளர் ஆரம்பித்து எல்லாரையுமே நான் இதில் சொல்லிடுறேன். என்னுடைய நடன இயக்குநர்கள் ஆரம்பித்து எல்லாரையும் மொத்தமாக ஒருத்தரையும் நான் விடலை அப்படின்னு எடுத்துக்கணும். உதவி இயக்குநர்கள் ஆரம்பித்து, எனக்காக லைட் பிடிச்சவங்க, லைட்டை மேலே போட்டவங்க அதில் ஆரம்பித்து நான் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் வண்டி ஓட்டினவங்க முதற்கொண்டு மொத்தமாக சொல்லிடுறேன். அவங்க எல்லாருடைய கலவை தான் காரணம். அவங்க எல்லாருக்கும் இந்த வெற்றி போய் சேரும், அவங்க எல்லாருக்கும் இது சாத்தியம், அவங்க எல்லாருக்கும் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வருஷம், அதாவது நான் மேடையிலே பேசினேன், நிறைய பேர் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, சார் நீங்கள் திருப்பி அவங்கள பற்றி அழுத்தமாக பேசுங்க சார் அப்படின்னு. என்னன்னா நான் சொன்னது தான், கடைசி நிமிடம் வரைக்கும் ஒரு கதாநாயகி வருவாங்களா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு எனக்கு. சின்ன சின்ன நிகழ்ச்சி கூட, அதாவது நான் இந்த ஆடியோ லான்ச்சில் பேசிட்டு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 13 தொலைக்காட்சிகளில் 25 கிட்டத்தட்ட 40 யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கும் சலிக்காம சாப்பிட நேரம் இல்லை, ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் வந்து கூட வந்து உட்காந்து அந்த படத்துக்கான ப்ரொமோஷனை பண்றாங்க. ஏன்னா அந்த இன்னொரு பொண்ணு வரல, அந்த இன்னொரு பையன் உயிரோட இருக்கானா இல்லையானு எனக்கு தெரியல, அவன் எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் வரவே இல்லை. அதை நான் விட்டுட்டேன். விட்டுருந்தீங்களா, எவ்வளோ தூரம் கூப்பிடுறது, அவங்கவுங்க படத்துக்கு அவங்க தான் வேலை செய்யணும். நம்ம ஹரிருத்ரா சார் கூட சொன்னார், தூக்குதுறையில் இருந்த பிரச்சனை எல்லாம் யாரும் வர மாட்டேங்கிறாங்கன்னு. சரி, அது வேணாங்கிறாரு. சரி, அதனால அதோடைய வலிமை என்னன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா இது எனக்காக நான் பேசலை, அது ஒட்டுமொத்த எனக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சினிமாக்காக நான் பேசினேன். அது கடைசி வரைக்கும் பாடுபொருளாயிட்டு இருக்கு. ஒரு கேப்டன் மில்லருடைய ஒரு ரிவ்யூலாம் ஒருத்தர் சமத்துட்டு திட்டிருந்தார், பார்த்தேன் நான். எங்களுக்கு படம் பண்ண சொன்னால் உங்களுக்கே பண்ணிக்கிறீங்களாடான்ற மாதிரிலாம் இருந்தது, பார்த்தேன் நான். ஸோ ஒரு 1000 துப்பாக்கி, ஒரு 50,000 புல்லட்டு தோட்டாக்கள், ஒரு 5 லாரி ரத்தமாக இருக்குது இன்றைக்கி சினிமா அப்படின்றத வந்து நான் சொல்லலை. நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயம், அது சரியான களமாக தான் இருக்குது. மனநல காப்பாற்றுக்கு அனுப்புன்ற வரைக்கும் போயிடுச்சு அந்த கண்டென்ட். ஸோ அந்த வகையில் அது திரும்பி சினிமா பேசுன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் இந்த அரணம், இந்த 25வது நாள் இந்த மேடை என்பதை எனக்கு மேலே ஏறும்போது சொன்னாங்க, சார் தயவு செஞ்சு நீங்கள் வந்து நல்ல விஷயம் நல்லதை மட்டும் பேசிட்டு சத்தம் இல்லாமல் இறங்கிடுங்க போதும் போதும் அப்படின்னாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு சிரிப்பு தான் கொடுத்தேன். அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நான் ஏறும்போது ஆடியோ லான்ச்சில் சொன்னேன், நான் இதில் என்ன வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு, தோற்றாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகத்தான் அந்த மேடையில் நிற்கணும்னு அன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு ஜெயிச்சு நிற்கும் போது அந்த ஃபார்முலாவை சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு இதுக்கு ரொம்ப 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 முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நான் வணங்க வேண்டியது பத்திரிகையாளர்கள் தான். ரொம்ப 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 நன்றி. நீங்கள் அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு போனா எனக்கு தெரியும், நான் அந்த பேசி முடிச்சு இங்க வந்தபோது கிட்டத்தட்ட ஒரு 50 பத்திரிகையாளர் வந்து கரங்களை கொடுத்து சூப்பராக பேசுவீங்க சார்னு சொன்னீங்க. இதுதான் விஷயம். ஒரு நல்ல எழுத்தாளனுக்கு, ஒரு நல்ல கலைஞனுக்கு, ஒரு நல்ல பத்திரிகையாளனுக்கான நேர்மை அதுதான். அது என்னவோ அதை நீ சரியா பேசுறியா அப்படின்னு சொல்லி என்னை வந்து நீங்க ஊக்கப்படுத்துனீங்க. அதே மாதிரி அதை கொண்டு போய் சேர்த்தீங்க இந்த பிரச்சனைகளை. அது வந்து நிச்சயமா ஒரு பெரிய விஷயம். இப்போ நான் வந்து என்ன நடந்ததுன்னு ஒரு ஐடியா புது தயாரிப்பாளர்கள் சொல்லிட்டு அதை முடிச்சுக்கிறேன் இந்த விஷயத்தை. ஏன்னா இந்த பாராட்டுகள் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு பேசுறதை விட அது பண்ணிட்டோம், எப்படி பண்ணோன்றதை சொன்னால் எனக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு 2-3 ப்ரொடியூசருக்கும் ஒரு இயக்குநர்களுக்கும் உதவும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளுங்க. என்னைக்குமே ஒன்று மட்டும் தான் நிச்சயம், கண்டென்ட் என்னைக்குமே ஜெயிக்குதுங்க. கண்டிப்பாக கண்டென்ட் ஜெயிக்குது. அதை மட்டும் சரியா செய்யலைன்னா போச்சு. எனக்கு தெரிந்த நான் இப்போ கதை கேட்டுட்டு இருக்கேங்க, ஒரு நிறைய கதைகள் கேட்க ஆரம்பிச்சிட்டேன் தொடர்ந்து. அவர் கதை கேட்டால் போதுன்றாங்க ப்ரொடியூசர்ஸ். நான் அதை தொடர்ந்து அது இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஹீரோ கதை கேட்டால் போதும், நாங்கள் அவர் கால்ஷீட் இருக்கா, அவர் கதை கேட்டாரா எனக்கு ஓகேன்னு சொல்கிற தயாரிப்பாளர்களை நான் ஒன்றுமே இல்லைங்க, நானே பார்க்குறேன்னா எவ்வளோ பேர் அப்படி வருவாங்க. தயவு செஞ்சு கதையை முடிவு பண்ணாமல் தயவு செஞ்சு ஹீரோ வேணாங்க, நீங்கள் கதை தான் ஹீரோ, கதை தான் காப்பாற்றுது. போன வருஷம் அதான் பண்ணியிருக்கு சினிமா. பொதுவாக நான் சொல்லிடுறேன், கண்டென்ட் மட்டும்தான் என்னால் அரணத்தை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. ஒரு ஒரு தேட்டர்லையும் எல்லா இடத்துலையும் அந்த கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆனதுனால மட்டும்தான் சாத்தியம். அதனால தயவு செஞ்சு முதல்ல கண்டென்ட்டை இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, படம் பண்ணிட்டோம், ரிலீஸ் பண்ணிட்டோம், ரூமில் உட்காந்தா சத்தியமாக ஒன்றும் பண்ண முடியாது, சத்தியமாக ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு போராளி மாதிரி கடைசி வரைக்கும் தெருக்கோடி வரைக்கும் நீங்கள் நின்று தான் படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும். நான் செஞ்சேன், இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னுமே என் படம் போகிற வரைக்கும் நான் செய்வேன். என்னை சுற்றி இருக்கவங்கள கேட்குறாங்க, ஏங்க விட்டுருங்க, அப்படிலாம் விட முடியாது. ஒரு வேலை செஞ்சிருக்கோம், அதை எப்படி விட முடியும்? ஒன்று செய்யணும், இல்லை செய்யக்கூடாது. வாழ்க்கையில் ஒரே தத்துவம் தான், செய்ய இல்லை செய்யாத.
செய்யணும் செஞ்சிடணும், அவ்வளோதான். அந்த வகையில் நான் வந்து சென்னை முழுக்க பயணித்தேன். நல்ல புரிஞ்சுச்சு எனக்கு. நாம் நேரடியாக களத்தில் இறங்கும் பொழுது அதோடைய மரியாதை வேறையா இருக்கு. ஒரு ஒரு திரையரங்கும் போய் நிற்கும் போது, ஒரு ஒரு விஷயத்தையும் அழுத்தி கேட்கும் போது, ஏங்க அங்கே பேனர் இல்லை, தருமபுரியில் ஒரு தேட்டரில் பேனர் இல்லை, நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம், போயிட்டு கான்ஃபரன்ஸில் போட்டு பேனர் இருக்குமே, பேனர் இல்லைங்க, இப்போ நான் உட்காந்துக்கலாம்ல, ஒரு பேனர் தானே, அப்படி விட முடியாது. எனக்கு 100க்கும் மேற்பட்ட திரையரங்குல ஜனவரி 5 ஒரு திரையரங்கு கொடுத்தாரு. அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியம். நான் பேசின பேச்சுக்கு படமே வராதுன்னு நினைச்சேன். படமே ரிலீஸ் ஆகாது, படமே வரப்போறதுன்னு தான் நான் நினைச்சேன். திரும்பி பார்த்தா பெரிய ஆச்சரியம். அதுதான் நான் பேசிய அறம். அந்த சரியா தானே பேசுறான், அவன் கூட தேட்டர் அப்படின்னு எனக்கு ரிவர்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆச்சு. அப்ப அதை சார்ந்து இருக்காங்கல்ல. உண்மையே சொல்ல போனா நாங்க தேட்டருக்கு என்ன பண்றதுன்னு போராடணும். அவ்வளோ தேட்டர் வந்துருச்சு எங்களுக்கு. கேரளா, கர்நாடகா எல்லாம் கிடைச்சிச்சு எங்களுக்கு. அதுல அதுக்குள்ள இருக்கிற விஷயம் நாம் நேரடியாக களத்தில் இறங்க வேண்டியிருக்குன்றதான் இன்னைக்கு நம்ம, நான் அதாவது ஒரு அந்த இயக்குநர்களோ அந்த டீமே சொல்றேன், தயாரிப்பாளர் டீமே நேராக இறங்கி மக்களை சந்திச்சு திரையரங்கை சந்திச்சு வாசல்ல நின்று நான் வாசல்ல படம் விட்டு வெளியே வர இடத்துல ஒவ்வொரு தேட்டர் வாசலையும் நான் போய் நின்றுருக்கேன். பிடிச்சிருக்கீங்களா, ஓகேங்களா உங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஃபர்ஸ்ட் சென்னை முழுக்க சுற்றுப்பயணம் போனேன். அதுல தான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஓ, களத்துல போய் நின்னா இன்னைக்கு லைசன்ஸ் உங்க படத்துக்கு வரலையே, லைசன்ஸ் வரலையா, கொடுத்த லைசன்ஸ் எப்படியா வராமல் இருக்கும், ஃபோன் அடி நம்மளால் பிடிச்சி அடிப்பேன், சார் என்ன சார் லைசன்ஸ் வரலன்றாங்க சார், அதனால இவர் உடனே அடிப்பார். எப்படி எனக்கு சொல்லுவார், உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு போஸ்டர் வைக்கல, பேனர் வைக்கல சொல்லி தான் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க சார், நீங்கள் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொன்னீங்க, நான் சொல்லிடுறேன். புது படங்கள் தோற்கப்படுவதே இல்லைன்றதை நான் கற்றுக்கிட்டேங்க. சத்தியமாக தோக்கலை, சத்தியமாக புது படம்லாம் தோக்கலை, சின்ன படம்லாம் தோக்கலை. தேட்டருக்கு போனால் அந்த புது படத்துக்கான போஸ்டர் இல்லை, பேனர், நான் எல்லா திரையரங்கையும் சொல்லலை, ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும். போஸ்ட் அப்போ ஃபோன் பண்ணி சண்டை போடுறேன், பேனர் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்கிறேன், யாரும் அனுப்பி இந்த பாருங்க அங்கே பேனர் இல்லை, மாட்ட சொல்லுங்க, மாட்டினா தானே தேட்டருக்கு வருவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, புது படம் யார் வர போறா, சரிதானங்க. என்னுடைய திரையரங்குகளில் கும்பகோணம் MSM திரையரங்குகளில் ஒரு நாள் மட்டும் 96 டிக்கெட் கலெக்ட் ஆயிருக்கு காலையில் 11 மணிக்கு. எப்படிங்க அரணம் படத்துக்கு காலையில் 11 மணிக்கு 96 டிக்கெட் கலெக்ட் ஆகும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா 21 நாளாக அந்த படம் ஒரே தேட்டரில் ஓடுது. ரொம்ப சிம்பிள், சஸ்டைன் பண்ணுது இல்லையா படம் அங்கே. ஸோ ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை, ஒரு படம் நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஒன்றும் பெரிய ஹீரோ படம் கிடையாது இல்லையா. ஒரு கண்டென்ட் போய் சேர்ந்து ஒரு வாரம் கழிச்சு தேட்டருக்கு போனால் அந்த வாரத்தில் படம் இருக்க மாட்டேங்குது. அரணம் கிட்டத்தட்ட இந்த 100 திரையரங்குல நம்ப மாட்டீங்க, வேற லெவல் கலெக்ஷன் வந்திருக்கும். இப்பயும் நாங்கள் வெற்றி தான், பெரு வெற்றியை கொடுத்துருக்கோம். என்ன சிக்கல் வந்ததுன்னா, சார் உங்கள் படம் ஹவுஸ்ஃபுல் ஆனாலும் அடுத்த வாரம் தூக்குவோம், கலெக்ஷன் நல்லா இருக்கே சார், ஒன்றும் பண்ண முடியாது சார், அடுத்த 2 வாரத்துக்கு பெரிய படம் வந்துருச்சு, உங்கள் படத்தை தூக்கிடுவோம். அதாவது நம்ம ஒரு தொழில் செய்வோம், ஒரு டிஃபன் கடை வைக்கிறோம், நல்லா போயிட்டுருக்கு, இழுத்து மூடிட்டு துணி கடை வைக்கிறோம், நல்லா போயிட்டுருக்கு, அதை இழுத்து மூடிட்டு வேற ஒரு கடை வைக்கிறோம். அப்புறம் கடைசியில் நம்ம சொல்கிறோம், ஒரு பிஸ்னஸும் நல்லா நடக்கலைங்க, ஒன்றுமே வியாபாரமே விலங்கள்னா பைத்தியக்காரனா இல்லையா நம்மலாம்.
நல்லா போயிட்டு இருக்க சினிமாவை யாராவது தூக்குவாங்களா? ஓடிட்டு இருக்க சினிமா தூக்குவாங்களா? இப்போ 100 தேட்டரில் அரணம் பிச்சுக்கிச்சுலாம் நான் பொய் சொல்ல மாட்டேங்க. முன்னாடி நான் எப்பவுமே உண்மையை பேசுகிறேன். அந்த 100 திரையரங்குகளில் 40 திரையரங்குக்கு மேலே நல்லா எனக்கு ஓடி இருக்கு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் வீக்கில் நல்ல கலெக்ஷன் வந்துருந்த படம் 100 சில்லற தேட்டர் அப்படியே உடஞ்சுது. சண்டை போடுறேன், ஏங்க ஒரு ஒரு நாளைக்கு 50 60 கலெக்ஷன் டிக்கெட் வந்துட்டு இருக்காங்க, ஏங்க தூக்குறீங்க? நீ ஹவுஸ்ஃபுல்லே ஆனாலும் நான் தூக்குவோம். அப்போ எத்தனை படங்கள் ஓடிய படங்கள் ஒரு வாரத்துக்கு தூக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு இது புரிஞ்சிச்சா விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுங்களாங்க? அப்போ ஓடின படத்தை தூக்கிட்டு அடுத்த படத்தை போடுறான், ஓடின படத்தை தூக்கிட்டு அடுத்த படத்தை போடுறான். அப்போ ஒரு ஒரு வாரம் தூக்கி தூக்கி அடுத்த படத்தை போட்டு சின்ன படம் ஓடுறதே இல்லைங்க, படம்லாம் ஓடுறதே இல்லைன்னா இது என்ன மாதிரியான முட்டாள்தனமான ஒரு கான்செப்ட் எனக்கு சத்தியமாக புரியலைங்க. அது எப்படி ஓடாது? அப்போ ஒரு வாரம் நீ ஓடுனால் ஓடாட்டி தூக்கு, உனக்கு ஒரு வாரம் தான், அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் எங்கே இருந்து லாபம் எடுக்க முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்? அதே கும்பகோணம் எனக்கு நிரூபிச்சு கொடுத்துருக்கு. நான் கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்க சொல்றேன் அவரை. கும்பகோணம் 21 நாள் நின்று விளையாண்டுருக்கு. ஃபுல் காலை 11 மணி காட்சி எல்லாத்துலையும் எனக்கு 50 60க்கு மேலே. நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை முன் வச்சேங்க. இந்த ரீ ரிலீஸ் படம் கீரமங்கலம் திரையரங்குல காலை 11 மணிக்கு அரணத்துக்கு காட்சி, 40-45 டிக்கெட் டெய்லி கலெக்ஷன் ஆகுது. மதியம், மாலை, இரவு முக்கியமான காட்சி உங்களுக்கு தெரியும், matinee show, first show, night show. Trisha இல்ல நயன்தாரா போட்டு வச்சிருக்காங்க. சரி போட்டீங்க, கும்பல் கூடிருச்சா? 5 பேர் கூட வரலன்னு ஷோ பிரேக். 3 நாளா தேட்டர் மூடி கிடக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மதியம் ஷோ மூடி கிடக்கு, சாயந்தரம் ஷோ மூடி கிடக்கு, நைட் ஷோ மூடி கிடக்கு. காலையில ஷோ 640 டிக்கெட்டு, 5 டிக்கெட் கூட வரலன்னு மூடி வச்சிருக்கான் தேட்டர். ஏன்னா கிராம தேட்டர் த்ரிஷா இல்ல நயன்தாரா பாப்பானா? ஏற்கனவே அப்பா அம்மா அதுதான் அது. நான் தேட்டருக்கே பேசுறேன், ஏங்க எங்க படத்தை 6 மணிக்கு மாற்றி கொடுங்க, ஒரு ஷோ தான் போட்டிருக்கீங்க, 11 மணிக்கு பதில் 6 மணிக்கு மாற்றி கொடுத்தீங்கன்னா 100 டிக்கெட் வரலன்னா நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்ற வரைக்கும் பேசுறேன். நான் போட முடியாது சார். என்ன போட முடியாதுங்கிறீங்க? மாற்றி கொடுங்க, டயத்தை மட்டும் மாற்றி கொடுங்க. 100 பேர் வரலன்னா நீ சொன்னியா வரலன்னு என்ன கேளுங்க, நான் கேட்குறேன். அப்படிலாம் மாற்ற முடியாது சார், மூடி தான் வச்சிருக்கீங்க, அப்படிதான் சார் முடிப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, முதல் நாள் மேடையில் நான் சொன்னேன் சினிமாவை சினிமாக்காரர்களே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன உண்மையா இல்லையா? இப்போ சொல்லுங்க. அரணம் 25 இல்லை, இன்னைக்கு அரணம் 30வது நாள். நான் எப்படி நான் 30 கொண்டாடணும்? இன்னைக்கு 30வது நாள். இன்னைக்கு தேட்டர் ஓடிட்டு தான் இருக்கேன் என் படம். நாளையிலேருந்து தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது எனக்கு. அவர் 50 எனக்கு சொல்றாரு, அது எனக்கு தெரியாது. நான் அது போகிற வரைக்கும் நான் உழைப்பேன். நான் நேராக பேசுகிறேன், போஸ்டர் ஒட்டியாச்சான்னு கேட்குறேன், களத்தில் நிற்கிறாங்களா பசங்க கேட்குறேன். தேட்டர் ஒன்று ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஏய் இவன் விடமாட்டான் போல இருக்கியா, நம்ம வந்து படத்தை வாங்கிட்டு போஸ்டரை தூக்கி சுருட்டி மூலையில் போட்டு கையை கட்டி படுத்துருவோம்னா ஒருத்தன் ஃபோன் பண்ணுறானே, போஸ்டர் ஒட்டிட்டியா, பேனரை மாட்டினியா, ஆள் 10 பேர் 20 பேர் வருவான், நீ டிக்கெட் போடு, ஏன் படத்தை போட மாட்டேற அப்படின்னு சண்டை போடுறாங்க போது வேலை நடக்குதுல்ல. அப்போ நான் படம் எடுத்தால் போதாது, இறங்கி வேலை செய்யணும். அப்படி இறங்கி வேலை செய்ததுடைய சாட்சி தான் அரணம். இந்த வெற்றி அதுதான் எனக்கு. அதனால தயவு செய்து ஒரு இந்த அரணம் படத்தை சாட்சியாக வைத்துக்கொண்டு என்னுடைய புதிய தயாரிப்பாளர்கள், என்னுடைய புதிய இயக்குநர்கள், அந்த டீம் தயவு செய்து ஒரு விஷால் சொன்னதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு தயவு செஞ்சு படம் பண்ண வாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துல.
ரெண்டே ரெண்டு கண்டிஷன் அப்ளை தான் அதுல. ஒன்று, நெருப்பு மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும், நல்ல கதை இருக்கணும். ரெண்டாவது, அதை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஓடுறதுக்கான திமிரும் தைரியமும் உங்களுக்கு மட்டும் இருந்துட்டா நிச்சயமாக எல்லா படமும் ஜெயிக்கும். அந்த வகையில இன்று அரணம் அதற்கான அடையாளமாய் சாட்சியாய் நிற்கிறது. அவ்வளவுதான். ஒரு உழைப்பும் கண்டென்ட்டும் இருந்தால் இது என்ன சாத்தியம்ன்ற ஒரு விஷயத்தை அரணம் வந்து செய்து கொடுத்துருக்கு. மீண்டும் மீண்டும் உறக்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். இது 2024 முதல் 25 நாள் வெற்றி படம். அதை நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். நான் சொல்லலைன்னா நீங்க வேற படத்தை சொல்லிடுவீங்கன்றதுனால சொல்லிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கிட்டத்தட்ட நான் 4 தடவை மேலே பத்திரிகை வந்துட்டேன். கேட்கல, ஏன் அந்த வந்துகிட்டே இருக்காரு, நீங்க சத்தியமா கேட்கல. ஒவ்வொரு முறையும் அரவணைக்கிறீங்க. நான் வந்து இறங்கி வரும்போது அவ்வளவு பாசம் தெரியுங்க. ஒரு எழுத்தாளனை ஒரு சக எழுத்தாளன் கொண்டாடுவது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எவ்வளவோ பேர் சொன்னீங்க, நீங்க சொன்னது உண்மைங்க. பத்திரிகையாளரே கை கொடுத்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி 1 லட்சம் கண்டுபிடிக்க முடியலங்க. எவ்வளவு நேர்மையா இருக்காங்க பாருங்க, எவ்வளவு அன்போடு இருக்காங்க பாருங்க. ஒரு கலைஞன் பேசுகிற உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க பாருங்க. என் படத்துக்கு எந்த ப்ரொமோஷன் இல்லைங்க. இப்பயும் சொல்றேன், அரணம் படத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், பெரிய நடிகர் நடிகை கிடையாது, பெரிய தயாரிப்பாளர்கள் கிடையாது, பெரிய டெக்னீஷியன் டீம் கிடையாது. என் கூட பத்திரிகையாளர்கள் நீங்க இருந்தீங்க, அதுதான் உண்மை. சொன்னதை கொண்டு போய் சேர்த்தீங்க. முதல்ல நம்ம சொன்னது சேரணும்ல. அதற்கப்புறமா என்னுடைய தமிழ் திரைப்பாக்கூட அன்பர்களுக்கு நான் பெருத்த நன்றியை சொல்லுவேன். ஒரு பாடலாசிரியர் பயிற்சியில் ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் வழியாக நான் தான் பாட்டு எழுத கற்றுக்கிட்டு வந்தேன், சம்பாதிக்கிறேன். பத்தாவது ஒரு 10 பேர் உருவாக்கணும்னு ஒரு விஷயத்தை செஞ்சு நீங்கள் படம் பண்ணுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி ஒரு ஒரு ஏரியாலையும் நான் அந்த போஸ்டரை போய் பார்த்தது, அந்த லைசன்ஸுக்கு சண்டை போட்டதெல்லாம் என் பசங்க தான். இந்த இடத்துல என் பசங்களுக்கு நான் என் மனதார என்னுடைய நன்றியை இந்த இடத்துல நான் தெரிவிச்சு பேசுறேன். அவர்கிட்ட பேசுன்றாங்க. அது எங்கேயோ போய் ஏதோ ஒரு முட்டுச்சந்தை போய் நிற்கிது. உங்களுக்கு புரியுதுங்களா? இதுக்குள்ள இந்த இந்த இது இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்கு, சண்டை போட வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ நான் இப்பயும் பேசிட்டு இருக்கிறது, நான் அரணம்ங்க ஜெயிச்சிட்டேங்க போங்க நான் உட்காந்துக்கலாம். இல்லை, விஷால் ஒரு வார்த்தை பேசினாரு, 4 கோடி கீழே படம் பண்ணாதீங்க, எல்லா ப்ரொடியூசரும் ஊருக்கு ஓடி போயிருங்கன்னாரு. அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பதில் சத்தியமா கிடையாது. என் இடத்துல குப்பை இருக்கு, அழுக்கு இருக்குன்னா இடத்த காலி பண்ணிட்டு போவேனா, இடத்த சுத்தம் பண்ணுவேனா? எவன் இடத்தை சுத்தம் பண்ணி அதை கோவிலாக மாற்றுகிறானோ அவன் தான் மேன்மையாளன். இங்க குப்பை இருக்குன்னு அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன், அங்க குப்பை அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன், நாளைக்கு ஒன்னையே தூக்கி வெளியே போடுவான், எங்க போவ நீ? தான் வாங்கி உண்ணுகிற சோறுக்கு உண்மையா இருக்கணுமா இல்லையா? சினிமா பண்ணாத வீட்டுக்கு போயிட்டு 2 வருஷம் கழிச்சு வராத வீட்டுக்கு போயிட்டு அந்த காசை வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீ எப்படியா சினிமா பண்ற? என்ன நியாயம் அது? எந்த வகையில சொல்ல முடியும் அந்த வார்த்தையை? தலையில ஃபேன் விழுந்துரும், படுத்து தூங்க முடியுமா? தூங்காம இருக்க முடியுமா? ரோட்ல போனா வண்டிலாம் இடிச்சிடும், ரோட்ல போகாம இருக்க முடியுமா? சினிமால பிரச்சனை இருக்கதான் செய்யும். சினிமா பிரச்சனையை சரி செய்து அதை மேம்படுத்துவதுதான் நம்மளோட நோக்கம்.
எனக்கே வழினா, நான் ஒரு பாடல் ஆசிரியர்னா கமிட் பண்ணியிருந்த 3 படத்தோட ப்ரொடியூசர் ஆஃபீஸை மூடிட்டு போயிட்டாங்க. நல்லா வச்சு பாருங்க, 3 ப்ரொடியூசர்ஸ் ஆஃபீஸை மூடி போயிட்டாங்க. ஏன்னா ஏய் அவரு சொல்றாருப்பா உண்மையாக தான், சினிமா பணம்னு வரும்போது அவன் பயந்து தான் வரான். இது காசு வருமா என்னன்னு தெரியல, ஏதோ பேர் கிடைக்கும்னு. இது சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு பாட்டு போச்சு. நான் ஒரு சின்ன புள்ளி பாட்டில். அப்போ யோசிச்சு பாருங்க, அதுல எத்தனை நல்ல படங்கள் தோற்றிருக்கும், அதுல ஒரு கிடா இருந்திருக்கும்ல, அதுல ஒரு அயோத்தி இருந்திருக்கும்ல, அதுல ஒரு லவ் டுடே இருந்திருக்கும்ல. அந்த டைரக்டர் ரோட்டை நிற்கிறான்ல, இவர் பேசிட்டு போயிட்டாப்புல. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது சாத்தியம் தான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த பிரச்சனையை களைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுறேன். தயவு செய்து என்னுடைய அன்பு நிறை புதிய தயாரிப்பாளர்கள், தயவு செய்து நீங்கள் தயங்கவே வேணாம். நான் இந்த மேடையில சாட்சி வச்சுட்டு சொல்றேன், அரண் என்கிற 25 நாள் முடிச்ச படத்தை வச்சுட்டு சொல்றேன், படம் பண்ணுவாங்க நீங்க. தயவு செய்து சினிமா பண்ணுவாங்க. நல்ல கான்செப்ட், நல்ல கதையை மட்டும் தேர்வு செய்யுங்க. ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்க தெருவில் நின்று சண்டை போடுறதுக்கான தைரியமும் திமிரும் உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் நீங்க வச்சுட்டு சினிமா பண்ணுங்க. எப்படி உங்களுக்கு சினிமா தோக்குறீங்க நான் பாக்குறேன். சாத்தியமே கிடையாது. இறங்கி நாம் போராட வேண்டியிருக்கு. செஞ்சா நடக்கும், சண்டை போடணும். நம் உரிமையை நாம் சண்டை போட இடத்துல தான் இருக்கும். இந்த அரசியல், இந்த சிக்கல், இந்த பிரச்சனை பேசப்பட்டாச்சு, இனியும் பேசப்படும். இப்பயும் சொல்றேன், அரணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த படம் இதனால எனக்கு கிடைக்கலான்னு பரவாயில்ல, அடுத்த படம் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கலான்னு பரவாயில்ல, அடுத்த படம் நீ பண்ணவே கூடாதா போடான்னு என்னை துரத்துனாலும் பரவாயில்ல, நான் பேசுவேன். நான் எனக்கு தவிர எனக்கு பின் வரக்கூடிய தயாரிப்பாளருக்காகவும் எனக்கு பின் இருக்கக்கூடிய இந்த சினிமா நல்லா இருக்காக நான் பேசிட்டே இருப்பேன். இப்பயும் சொல்றேன், சின்ன படங்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்படுகிறது.